Rishabam rasipalan 2025 Tamil புத்தாண்டு பலன் விச்வா வசு வருட சிறப்பு பலன். வெற்றிடமாகிய ஆகாய வானவெளியிலே ஜோதியாகிய சக்கரத்திலே காலபுருஷ தத்துவத்திலே இரண்டாவது ராசியாகிய அந்த ராசிதான் ரிஷபம் ராசி. எருது போல், அதாவது காளை மாடு போல் தோற்றம் அளிக்கும் ராசி. இந்த ராசி 30 டிகிரி முதல் 60 டிகிரி வரை உள்ள ராசி. காலபுருஷனின் முகத்தை குறிக்கும். காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் ஸ்திர ராசி. உயிர்களின் தோற்றத்துக்கு காரணமாக விந்துநாதத்தை குறிக்கும் ராசி. இறைவனிடம் இருந்து உங்களை இந்த பூமிக்கு கொண்டு வந்து சேர்க்கும் தன்மையை கொண்ட ஆதவன் ஆகிய சூரிய பகவானின் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம், இந்திரனின் சுக்கிலத்தை இந்துவை விந்துவை பூமிக்கு அளித்து சேர்க்கும் தன்மையை கொண்ட சந்திர பகவானின் நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரம், நிலமகன் ஆகிய பூமியில் பிறப்பதற்கு காரணகர்த்தாவாகிய செவ்வாய் பகவானின் நட்சத்திரம் கொண்ட ராசி. நீர் தத்துவத்தை உடைய ராசி. எருதுகள் வசிக்கும் இடம், மேய்ச்சல் நிலம், பயிர்களை உற்பத்தி செய்யும் இடம், காடுகள் இவைகளை குறிக்கும். இந்த ராசி நீர் தத்துவத்தை உடையதால் சீதள சுபாவம் கொண்டது. வெண்மை நிறம் கொண்ட ராசி, அதாவது உயிர் அணுவின் நிறம். இரவில் அதிக வலுவை கொண்ட ராசி, பெண் ராசி, சவ்விய அபசவ்விய ராசி, சாத்வீக குணம் உடையது. காதல் சுவை நிரம்பிய மழையின் காரகனான சுக்கிர பகவான் ஆவார். கீதையின் நாயகன் ஆன கிருஷ்ணர் பிறந்த ராசி. இந்த ராசியிலே பிறந்த நீங்கள் பழகுவதிலே இனிமை உடையவர்கள். காந்தம் போல் எல்லோரையும் இழுத்து பயப்படுத்தும் தன்மை இயற்கையாகவே அதிகம் இருக்கும்.
கண்ணிலே அறிவு ஒளி பிரகாசிக்கும். மற்றவர் குற்றம் காண முடியாத பேச்சு, ஆழமான அறிவு, மறக்க ஒண்ணா ஞாபக சக்தி, உண்மைக்கு முதலிடம் தரும் தன்மை, அன்புக்கு நான் அடிமை என்ற உணர்ச்சி பிழம்புதான் நீங்கள். தாயை போன்ற தயாள உள்ளம், பெருந்தன்மையாக நடந்து கொள்ளுதல், விட்டு கொடுக்கும் தன்மை, சிந்தனா சக்தியுடன் நிதானமாக செயல்படுபவர்தான் நீங்கள். பெரும்பாலும் சாதுக்களாக இருக்கும் நீங்கள் மற்றவர் செய்யும் காரியத்தை சகித்து கொள்ள முடியாவிட்டால் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்ற பழமொழிக்கு சொந்தக்காரர் ஆகிவிடுவீர்கள். இவர்களிடம் மற்றவர்கள் வம்பு தும்பு வைத்தால் அவமானப்படுத்தி அழித்து விடுவார்கள். பேச்சிலே சாமர்த்தியம், சாதுரியம், வேடிக்கை, எதிரியை தன் வயம் ஈர்க்கும் தன்மை அதிகம் கொண்டவர்கள் நீங்கள்தான். குதர்க்க பேச்சு, குயுக்தி பேச்சு அடிக்கடி வந்து போகும். பேச்சிலே திறமை, புலமை மிகுந்தவர் நீங்கள்தான். எந்த விஷயமும் இருப்பதாகவும் இல்லாததாகவும் இரண்டு விதமாகவும் பேசும் திறமையில் வெற்றி கொடி நாட்டுபவர்கள் நீங்கள்தான். தனக்கு பிடித்தமான உணவை மன மகிழ்ச்சியுடன் சாப்பிடுபவர்கள் நீங்கள்தான். கவர்ச்சி, சௌகரியம் உடைய உடை அணிபவர்கள் நீங்கள்தான். லாட்டரி, ரேஸ் போன்றவற்றில் பணம் சம்பாதிக்க ஆசை வந்து வந்து போகும். கவனம். எந்த துறையானாலும் தனது ஆராய்ச்சியால் அனுபவத்தால் வெற்றிக்கனியை பறித்து விடுவீர்கள். கேட்ட இடமெல்லாம் கடன் உதவி கிட்டும். தேவைக்கு வாங்கிக் கொள்வதே நலம் தரும். உங்களுடைய முன்னேற்ற பாதையிலே தடை என்ற கல் தடுக்கும். அதை படிக்கல்லாக மாற்றிவிடு. தனது வாழ்க்கையை திருப்திகரமாக வாழ முற்படுபவர்கள் நீங்கள்தான். வாழ்நாள் முழுவதும் சுகம் சுகம் வேண்டும் என்ற எண்ணம், ஊக்கமாகவும் உற்சாகமாகவும் கடினமான உழைப்பு, விடாமுயற்சி என்பது உங்களின் தாரக மந்திரம். பெரிய திரை, சின்ன திரையில் நடிகர், நடிகை, தொழில்நுட்ப வல்லுநர்களாக இருப்பவர்களும் உயர்வான காலம் இதுவே. கலைத்துறையில் உள்ளவர்கள் சாதனை படைக்கும் காலம் இதுவே. சிலருக்கு ரயில்வே துறையில் வேலை கிட்டும் நேரம். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்கள் பல கான்ட்ராக்டுகள் எடுத்து பணம் குவிக்கும் நேரம் இதுவே. பணம் வட்டிக்கு கொடுத்து வாங்கும் தொழில் செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களிடம் வேலை செய்பவர்கள் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வார்கள். உங்கள் தொழிலையும் பணத்தையும் அபகரிக்கக்கூடும். கவனம் தேவை. திடீர் திடீர் என புதிய ஊர் புதிய நாடு என்று செலவுகள் கூடும் நேரம். முன்பு இருந்த போராட்டம் முடிவு பெற்றுவிட்டது. எதிலும் நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உங்களை வரவேற்க ரத்தின கம்பளம் காத்திருக்கிறது. நீங்கள் பணம் இல்லையே என்று வருத்தப்பட்டால் உடனே யாராவது வந்து பண உதவி செய்வார்கள். எந்த தொழில் செய்பவர் ஆனாலும் தலைமை பதவி தேடி வரும் நேரம். அரசு பதவியில் உள்ளவரின் அனுக்கிரகம் கிட்டும் நேரம். புதன்கிழமையும் சனிக்கிழமையும் பெரும்பாலும் நன்மை தரும் நாட்கள். புரட்டாசி மாதம், கார்த்திகை மாதம், தை மாதம், மாசி மாதம் பெரும்பாலும் நன்மை தரும் மாதம் ஆகும். 17/9/2025 முதல் 17/10/2025 வரை உள்ள காலம், 17/11/2025 முதல் 15/12/2025 வரை உள்ள காலம், 15/1/2026 முதல் 12/2/2026 வரை உள்ள காலம், 13/2/2026 முதல் 14/3/2026 வரை உள்ள காலம் பெரும்பாலும் மிகவும் நன்மையான காலமாக அமையும். வெள்ளை நிறம் அதிக நன்மை தரும். பிறர் காரியங்களில் தேவையில்லாமல் மூக்கை நுழைக்கக்கூடாது. கேளிக்கைகளில் கவனம் வேண்டும். எவரையும் பார்த்த மாத்திரத்திலேயே நம்புவது கூடாது. நல்ல கருத்துக்கள் யார் சொன்னாலும் கேட்டு நடந்தால் நன்மையே. அதிர்ஷ்ட எண் 6.
சிலர் சங்கீத பிரியராக இருப்பர். இதுவரை திருமணம் ஆகாது இருந்தால் திருமணம் நடக்கும் நேரம் இது. குழந்தை செல்வம் கிடைக்கவில்லையே என்று ஏங்குவோருக்கு குழந்தை செல்வம் கிட்டும் நேரம் இது. தங்க மீன்கள் உங்கள் இல்லத்தை அலங்கரிக்கும் நேரம். வெளிநாட்டில் வாசம் செய்யும் நேரம் இதுவே. எனவே வெளிநாட்டில் வேலைக்கு முயற்சி செய்தால் கிட்டும். உயர் படிப்பிற்கு முயற்சி செய்தால் அதற்கான அனுமதி கிட்டும். நீங்கள் விரும்பும் இடத்தில் விரும்பிய வண்ணம் சொந்தமாக உயர்தர கார்கள் கிட்டும் நேரம். நவீன வசதிகளுடன் கூடிய வீடு சொந்தமாக அமையும் நேரம். உங்களை நம்பி யாராவது உதவி கேட்டு வந்துவிட்டால் எந்த பிரச்சனை வந்தாலும் கடைசி வரை போராடி காப்பாற்றுவதில் உங்களுக்கு நிகர் நீங்களே. இந்த குணத்தை சொல்லும்போது ஒரு கதையை சொல்ல மனம் தூண்டுகிறது. சொல்லுகிறேன், அந்த அற்புதமான கதையை கேளுங்கள். உலகத்தையும் ஆகாய வெட்ட வெளியில் உள்ள அனைத்தையும் உருவாக்கியவரும் கைலைநாதனும் மகாதேவரும் ஆகிய சிவபெருமானும் உலகத்தின் தாயாகிய அன்னை பராசக்தியும் கைலாயத்தில் வீற்றிருக்கும் சமயம் நாரதர் அங்கு தோன்றினார். இலங்கை போர் பற்றி கூறினார். அது கேட்ட பார்வதி தேவி, இலங்கை போரிலே ராமர் வெற்றி பெற்றது எப்படி? ராமரின் ராமபாணத்தின் உதவியால் வென்றாரா, அல்லது ஹனுமனின் பக்தியின் மூலம் பெற்ற சக்தியால் ஹனுமனின் உதவி கொண்டு ராவணனையும் இலங்கையையும் வெல்ல முடிந்ததா கூறுங்கள் என சிவபெருமானிடமும் நாரதரிடமும் கேள்வியை எழுப்புகிறார் பராசக்தி. அதாவது இறை சக்தியை உடைய ராமரின் ராமபாணம் சிறந்ததா, ஹனுமனின் ராமபக்தி சிறந்ததா என்பதே கேள்வி. சிவபெருமான் பக்திதான் சிறந்தது. அனைத்து இறைவர்களும் இறை சக்தியை உடையவர்களும் பக்தனின் பக்திக்கு கட்டுப்பட்டவர்கள்தான் என்று கூறுகிறார் சிவபெருமான். அதை ஏற்க மறுத்த பராசக்தி சோதித்து பார்க்க எண்ணி அவரின் சக்திகளில் ஒன்றான மகா சக்தியை மாயா சக்தியை அழைத்து சோதிக்கும்படி கூறுகிறார். இதற்கு யாரை தேர்ந்தெடுக்கலாம் என எண்ணும் சமயம் நாரதர் யயாதி மன்னன் சிறந்த ராமபக்தன், அவனை வைத்து சோதித்து விடலாம் என கூறுகிறார் நாரதர். பராசக்தியின் சக்தியாகிய மாயாசக்தி காசியின் அரசனான யயாதி மன்னன் ஆளும் நாட்டில் உள்ள மக்களுக்கு துன்பத்தை, பயத்தை, நஷ்டத்தை உண்டு பண்ணுகிறது மாயசக்தி. யயாதி மன்னன் பிரச்சனையை தீர்க்க மாயாசக்தியுடன் போர் புரிகிறார். அதை அழிக்க அதிக சக்தி வாய்ந்த சப்ததேவி அஸ்திரத்தை மாயாசக்தியை நோக்கி எய்கிறார். அந்த மாயாசக்தி நடன பெண்ணாக, அதாவது மாதங்கியாக உருக்கொண்டு விஸ்வாமித்திர மகரிஷியிடம் தன்னை காப்பாற்றும்படி அவர் காலிலே தஞ்சம் அடைகிறாள். உனக்கு என்ன நேர்ந்தது? பயங்கொள்ளாமல் கூறு, நான் உனக்கு அபயம் அளிக்கிறேன் என்று கூறிக்கொண்டிருக்கும் சமயம் யயாதி மன்னன் எய்த பானம் அந்த பெண்ணின் உடலில் பாய்ந்து இறந்து போகிறாள் மாயாவாகிய மாதங்கி. நான் அபயம் அளித்த பிறகு அந்த பெண்ணை கொன்ற யயாதி மன்னனை தண்டிக்க முற்படுகிறார் விஸ்வாமித்திரர். தன் தபோபலத்தால் சாபம் அளிக்க முற்படுகிறார். அப்பொழுது அங்கு தோன்றிய நாரதர், இந்த காரியத்திற்கு உங்கள் தவபலத்தை ஏன் வீணடிக்கிறீர்கள்? யயாதி மன்னனை தண்டிக்க ராமனிடம் கூறுங்கள் போதும், அவர் உங்கள் மாணவன் தானே, அவர் பார்த்து கொள்வார் என கூறுகிறார். ராமனால் மறுக்க முடியாது உங்கள் சொல்லை, உங்கள் சொல்லை காப்பாற்றித்தான் தீர வேண்டும் என கூறுகிறார் நாரதர். ராமனிடம் சென்ற விஸ்வாமித்திரர் நடந்தவைகளை கூறுகிறார். தவறு செய்தவர் என் பக்தன் ஆனாலும் அவனுக்கு மரண தண்டனை வழங்குவேன் என்று கூறி யயாதி மன்னனை கொல்லும்படி கட்டளையிடுகிறார் ராமர்.
யயாதி மன்னன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஹனுமனின் தாயான அஞ்சனாதேவியிடம் தஞ்சம் அடைகிறார். அஞ்சனாதேவியும் யயாதி மன்னனை காப்பாற்றும்படி ஹனுமனை வரும்படி நினைக்கிறார். ஹனுமனும் அங்கு வருகிறார். நடந்தவைகள் எதையும் கேட்காமல் தாய் அபயம் அளிப்பதாக கூறிவிட்டதால் தான் யயாதி மன்னை காப்பதாக கூறுகிறார் ஹனுமன். அந்த நேரம் அங்கு தோன்றிய நாரதர், யயாதியை காக்கும் சக்தி உனக்கு இல்லை, யயாதி மன்னனை கொல்வேன் என்று கூறியிருப்பது யார் தெரியுமா? அவர் ராமர்தான் என்று கூறுகிறார். என் கடமைக்கும் என் ராமபக்திக்கும் வந்த சோதனையாயுது. யார் எதிர்த்து வந்தாலும் யயாதி மன்னனை காப்பதில் இருந்து பின்வாங்க மாட்டேன். என் கடவுளே எனக்கு எதிராக வந்தாலும் போரிடுவேன் என்று கூறுகிறார் அனுமன். ராமர் அனுமனை போருக்கு அழைக்கிறார். என் கடவுளின் மீது ஆயுதம் பிரயோகம் செய்ய மாட்டேன். நீங்கள் வேண்டுமானால் ராமபாணத்தை தொடுங்கள். நான் ராம ராம என்ற மந்திரத்தை அஸ்திரமாக்கி பிரயோகிக்கிறேன் என்று கூறுகிறார் ஹனுமன். ராமர் ராமபாணம் எய்ய அதை எதிர்க்க ராம ராம என்ற நாமத்தை அஸ்திரமாக பிரயோகம் செய்கிறார் ராமன். ராமர் ராமபாணம் எய்ய அதை எதிர்க்க ராம ராம என்ற நாமத்தை அஸ்திரமாக பிரயோகிக்கிறார் ஹனுமன். உலகமே பிரளய காலம் ஆகிறது. அங்கே தோன்றிய சிவன், சக்தி, நாரதர், விஸ்வாமித்திரர் ஆகிய அனைவரும் இருவரையும் சாந்தி அடையும்படி கூறுகிறார்கள். இரண்டும் ஒன்றை ஒன்று மிஞ்சியது அல்ல என்று கூறுகிறார்கள். ஹனுமன் போல்தான் நீங்களும் யாருக்காவது உதவி செய்ய நினைத்து விட்டால் அவர்களை பாதியிலேயே விட்டுவிடாமல் கடைசி வரை என்ன பிரச்சனை வந்தாலும் அவர்களுக்கு துணையாக நின்று உதவும் குணம் உடையவர்கள் நீங்கள்தான்.
ஓம் சரவணபவ, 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 ஓம் சரவணபவ.
ஓம் சரவண பவ என்ற முருகன் மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபம் செய்யவும். நல்லன அனைத்தும் கிட்டும், இன்பம் உண்டாகும், செல்வம் கிட்டும், புகழ் கிட்டும், சொத்து சுகம் கிட்டும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிட்டும், நிம்மதி கிட்டும்.